ட்ரம்ப் பரபரப்பா அடுத்த ஒரு பிளானை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ புலம்பெயர்ந்தவர்களை மற்ற ஒரு சிறையில அடைக்கிறதுக்கான ஒரு வேலையில தான் இப்போ ட்ரம்ப் இறங்கி இருக்காரு. இது எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியில, அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க மத்தியில ஒரு பெரிய அச்சத்தையுமே ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ என்ன பிளான் அது, இதுல யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்க போறோம். சான் பிரான்சிஸ்கோ கடற்கரையில ஒரு சின்ன தீவுல அங்க ஒரு முன்னாள் சிறை அப்படின்றதும் இருக்கு. அதாவது அந்த இடத்துல ஒரு 1963ல ஒரு சிறை வந்து வச்சிருந்தாங்க. அந்த சிறை தான் ரொம்ப ரொம்ப மோசமான சிறை. அந்த சிறையில ரொம்ப மோசமான கைதிகள் எல்லாமே அடைக்கப்பட்டு வச்சிருந்தாங்க. ரொம்ப மிகப்பெரிய சிறை அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த சிறைய இப்போ மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்காகவும் மறுபடியும் அதுல வந்து செயல்படுத்துறதுக்காகவும் ஒரு பணிகள்ல அதுக்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வுகள்ல ஈடுபடுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தைய இப்போ ட்ரம்ப் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றது இங்க ஒரு பெரிய அச்சத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த சிறையை வந்து புதுப்பிக்கணும், அதுக்கான செலவுகள் எல்லாமே அது ஃபுல்லா வந்து மானிட்டர் பண்ணி அடுத்த கட்ட வேலைகள்ல ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ட்ரம்ப் உத்தரவு பிறப்பிக்க போறதா ஒரு சில தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. இத பத்தி அவரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சமீப காலமா என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். என்ன அப்படின்னா, இப்போ விசா பிரச்சனை, இல்லீகலா இருக்கவங்க, எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாம அமெரிக்காவில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு சின்ன சின்ன தப்புகள்னால அவங்க வந்து நாடு கடத்தப்படுறதோ, சிறையில அடைக்கப்படுறதோ, தடுப்பு காவல்ல வச்சு விசாரிக்கப்படுறதோன்னு தொடர்ந்து ட்ரம்ப்புடைய ஆட்சியில நடந்துகிட்டே தான் இருக்கு. குறிப்பா மாணவர்களுடைய விசா அப்படின்னு நிறைய வந்து ரிவோக் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம சட்டவிரோதமா இருக்கக்கூடியவங்களையும் உடனடியா எந்த ஒரு விசாரணையும் இல்லாம வந்து நாடு கடத்தப்படுறது, இல்ல இந்த வெனிசுலா கும்பல் இவங்க எல்லாத்தையுமே வந்து நாடு கடத்தப்படுறதுன்னு நிறைய விஷயங்கள்ல வந்து அடுத்தடுத்து நடந்துகிட்டே தான் இருந்தது. இது வந்து நிறைய கேஸ்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள், கூட்டாட்சி நீதிபதிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புலம்பெயர்ந்தவர்களை ஒரு சரியான முறையில வழி நடத்துங்க, அவங்கள ஒரு கரெக்டான இடத்துல வச்சு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சோ அவங்களுக்கான ஒரு நடைமுறை நடவடிக்கைகள் எல்லாமே உரிய விதத்துல நடக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்தணும் அப்படின்னும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருந்தாங்க. சோ இதுக்கு அடுத்ததான் இந்த ஒரு விஷயமும் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இப்போ இருக்க நாடு கடத்தப்படுறவங்களை சிறையில் அடைக்கிறதுக்காக எல் சால்விட்டார்ல ஒரு அந்த மெகா சிறை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறை வந்து பயன்படுத்திட்டு இருக்கு. ஆனா அந்த சிறையில குறிப்பிட்ட அளவுக்கு மேற்பட்ட நபர்களை வந்து அங்க அடைச்சு வச்சிருக்கிறதாகவும், அங்க நிறைய பேர் அந்த அளவுக்கு ஏத்ததை விட அதிகமான பேர் வந்து அங்க அடைக்கப்பட்டிருக்காங்க, அங்க சிறையே வந்து பத்தல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. சோ இந்த வகையில தான் 1936ல இருந்த ஒரு மிகப்பெரிய சிறையான இந்த சான் பிரான்சிஸ்கோ கரையில ஒரு தீவுல இருக்கக்கூடிய இந்த அல்காட்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறைய அடுத்த கட்ட ஒரு புதுப்பிக்கிறதுக்கான ஒரு வேலைகள்ல ஈடுபடுறதாகவும் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சிறையை புதுப்பிக்கிறது அப்படின்றது ஒரு யோசனை மட்டும்தான் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. சோ இந்த சிறை அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் வரலும் ஒரு பழமையான சிறையாகவும் பார்க்கப்படுது. இந்த சிறை அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சிறை வந்து கட்டப்பட்டு வடிவமைக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய சிறையாகவும் இருந்திருக்கு. இது வந்து இப்போ உள்கட்டமைப்பு எல்லாமே ரொம்ப சேதமடைஞ்சு அதுல இருக்கக்கூடிய பராமரிப்பு பணிகள் எல்லாம் பண்ண முடியாம ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இப்ப இருக்கு. அந்த ஒரு சிறையை தான் இப்ப மறுபடியும் வேலையெல்லாம் செஞ்சு அதை புதுப்பிக்கணும் அப்படின்னும் இதுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சிறை அப்படின்றது சட்டம், ஒழுங்கு, நீதி இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு சின்னமா விளங்கக்கூடியதுதான் இந்த ஒரு சிறை அப்படின்றத ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கத்துல பதிவாகவும் வெளியிட்டு இருக்காங்க. சோ இது எல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா சிறை வந்து இன்னும் பெருசுபடுத்துறாங்க, இன்னும் ஒரு அதிகப்படுத்துறாங்க அப்படின்ற பட்சத்துல எந்த ஒரு இதுவும் கிடையாம இப்போ ட்ரம்ப் ஆட்சி காலத்துல அவர் டக்கு டக்குன்னு எல்லாரையும் வந்து ஒரு நாடு கடத்துறது, சிறையில அடைச்சு போடுறது அப்படின்னு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிகாரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுத்திருக்காங்க. ஒரு நாள்ல இவ்வளவு பேரை நீங்க வந்து சிறைப்பிடிக்கணும், நாடு கடத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணிக்கை கொடுத்திருக்கிறதாகவும் அடுத்துக்கு அடுத்து ஒரு தகவல்கள் எல்லாம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திட்டு தான் இருந்தது. இந்த நிலையில இப்போ ஒரு மிகப்பெரிய சிறை, மற்ற சிறைகளை விட 3 மடங்கு பெரிய சிறை அப்படின்றதே இங்க வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ட்ரம்புடைய இந்த உத்தரவுக்கு அப்புறமா அமெரிக்க சிறைசாலைகள் பணியக இயக்குனர் வில்லியம் கே மார்ஷல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரம்புடைய இந்த ஒரு உத்தரவுக்கு நாங்க எல்லாருமே கட்டுப்படுறோம். ட்ரம்ப் அடுத்த இந்த திட்டத்துக்கு என்னென்ன பணிகள் வேணுமோ அது எங்க சார்புல ஒரு தீவிரமான பணிகள்ல ஈடுபடுவோம் அப்படின்னும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா ஒரு அறிக்கையும் அவர் வெளியிட்டு இருக்காரு. அந்த அறிக்கையில ட்ரம்ப்புடைய இந்த இதுக்கு நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இறங்குவோம், அதை வந்து புதுப்பிக்கணும் அதுக்கு அப்படின்னா அதுக்கான முழு ஈடுபாடுகளும் நாங்க கொடுப்போம், முழு பணிகள்லையும் ஈடுபடுவோம், தீவிரமா அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை நாங்க பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூபிஎஸ், அதாவது இந்த அல்காட்ராஸோடைய சிறை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வரலாறு இருக்கு அப்படின்னும், இது சட்டம் ஒழுங்கு நீதி அப்படின்றதோட ஒரு மிகப்பெரிய சின்னம், அந்த சின்னத்தை நாங்க அழிய விட மாட்டோம் அப்படின்னு புதுசா ஒரு உறுதிமொழி வேற எடுத்திருக்காராம். சோ இது எல்லாருமே வந்து மும்முரமா இந்த சிறையை புதுப்பிக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாவும் இருக்காங்க. இப்போ அந்த இடம் வந்து ஒரு வரலாற்று இடமாவும் சுற்றுலா தலமாவும் இருக்கு. ஆனா இதுவே 1934ல இது ஒரு மிகப்பெரிய சிறையாவும் இருந்திருக்கு. மிகப்பெரிய குற்றவாளிகள் எல்லாமே அங்க அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள்லாம் இருந்திருக்கு. அந்த ஒரு தளம் அப்படின்றது ரொம்ப பாதுகாப்பா இருந்ததாகவும், ராணுவ உபகரணங்கள் எல்லாமே வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையாகவும் அது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் அதுல இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து அந்த சிறைகள் பத்தி ரொம்ப பெரிய விஷயங்கள் பார்க்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்ப அந்த அல்காட்ராஸ் சிறைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த கடல் நீர்ல உப்பு கலந்த நீர்ல அந்த சிறைகள் இருந்து இருந்து அதோடைய உள்கட்டமைப்பு, அதோடைய சுவர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பழுதடைஞ்சு ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சிறையில இருக்கக்கூடிய ஒரு நார்மலான செலவுகளை தவிர்த்து பராமரிக்கிறதுக்காகவே $3 மில்லியன் இருந்து $5 மில்லியன் வரலுமே வேணும். சோ இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய செலவுகளை கொண்ட ஒரு சிறையாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற சிறைகளை விட 3 மடங்கு பெரிதாகவும் 3 மடங்கு அதிக செலவுகளையும் அதிக பராமரிப்பையும் கொண்ட ஒரு சிறையாகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி கேட்க கேட்க அப்போ ஒரு சிறை அப்படின்றது எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்றது நம்ம வந்து இங்க இமேஜின் பண்ண முடியுது. நார்மலாவே வெளிநாடுகள்ல, அதுவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிறை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெரியதா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆனா இது வந்து அதை விட 3 மடங்கு பெருசு. பராமரிக்கிறதுக்கு செலவு அதிகமா இருந்ததுனால அதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரியான காரணங்களால அது ரொம்ப ரொம்ப மூடப்பட்டு வச்சு ரொம்ப மோசமான நிலையில இருந்த இப்போ இந்த சிறைய ட்ரம்ப் அவர்கள் கையில எடுத்து இத மறுபடியும் ஒரு பழைய நிலைமைக்கு எடுத்துட்டு வரணும், அதை வந்து சீரமைப்பு பணிகள் பண்ணணும், அடுத்த கட்டட வேலைகளை தொடங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ட்ரம்ப் கையில் எடுத்திருக்காரு. சோ இது மூலியமா இன்னும் புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியில ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ அப்படி அந்த சிறையெல்லாம் வந்து கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க, புதுசு புதுசா வந்து புதுப்பிச்சுட்டாங்க அப்படின்னும் போது இன்னும் அதிகமான புலம்பெயர்ந்தோர் வந்து காரணங்கள் இல்லாம மாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இங்க எழும்பிக்கிட்டே இருக்கு. சோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது. அங்க இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள், மாணவர்கள் இவங்க மத்தியில இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.